இன்னைக்கு என் வாழ்க்கையில ஏசப்பாவுடைய தொடுதல் வரணும். பேய்கள், என் வாழ்க்கையில இருக்கிற மரண பயங்கள், என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை தீரணும் அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? வெக்கப்படாம முன்னாடி வாங்க. உங்களுக்காக நாங்க எல்லாரும் ஜெபிக்க போறோம். இன்னைக்கு உங்க பிரச்சனை தீரணும், என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும். இந்த கூட்டத்துல ஆண்டவர் என்னை தொடணும். என் பிரச்சனை, என் குடும்பத்துல பிரச்சனை, என் கணவனார் குடிப்பழக்கத்தை விடல, என் பிள்ளை கஷ்டத்துல இருக்கிறா, என் பிள்ளை மாறல, என் குடும்பத்துல சமாதானமே இல்லை, எனக்கு வாழ்றதுக்கு பிடிக்கல, தற்கொலை என்ன வந்துட்டு இருக்கு, அப்படி யாராவது இங்க இருக்கிறீங்களா? வெக்கப்படாம முன்னாடி வாங்க. இன்னைக்கு உங்க விடுதலையின் நாள், இன்னைக்கு உங்களுக்கு விடுதலையின் நாள், உங்கள் சாபங்கள் உடைகிற நாள். இன்னைக்கு உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போறோம். எங்க கரம் அல்ல, கர்த்தருடைய கரம் உங்களை தொட போகிறது. எங்களுடைய கரம் அல்ல, ஒரு ஊழியக்காரனுடைய கரம் அல்ல. இன்னைக்கு அற்புதம் வேணும்ன்றவங்க, எனக்கு அதிசயம் நடக்கணும்ன்றவங்க, அவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு நிமிஷம் எனக்கு ஒரு அற்புதம் வேணும்ன்றவங்க மட்டும் ராபா லாக்கா ஷதரலா, எனக்கு ஒரு அதிசயம் வேணும். இன்னைக்கு இன்னைக்கு ஜெபிக்கிற தேவ பிள்ளையே, என் வாழ்க்கையில ஒரு நன்மை வேணும், என் குடும்பத்துல ஒரு நன்மை வேணும், இந்த ராத்திரி என் வாழ்க்கையில ஒரு விடுதலை வேணும், என் சாப கட்டுகள் உடையணும், அந்தகார வல்லமைகள், எனக்குள்ள இருக்கிற மரண எண்ணங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்றவங்க மட்டும் உங்க கரங்களை உயர்த்தி, அந்த கரங்களை உயர்த்தின.